அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தனது சொந்த வீடான அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறப்போகிறாருங்க. ராசியின் உச்ச அதிபதி ராஜயோகாதிபதி ஆட்சி பலம் பெறுவது உறுதியாகவே வரவேற்கத்தக்க அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நீச்ச நிவர்த்தி பெற்று அவர் ஆட்சி பலம் பெறுவதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் அதிரடியாகவே உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவேதான் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் அபரிவிதமாகவே உங்களை தேடி வருகிறது. மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் மிக வலுவாக சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார். தைரியாதிபதியும் அஷ்டமாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் நீச்ச நிவர்த்தி பெற்று அஷ்டமத்தில் ஆட்சி பலம் பெறும் இந்த வேலை என்பது உறுதியாகவே அமோகமான நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கும் சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் மற்றும் புதனுடன் இணைந்து வலுவாக வலம் வரப் போகிறார். பிறகு வக்ரகதியில் திரும்பி நீச்சபங்க ராஜயோகத்தை ஏற்படுத்துகிறாருங்க. எனவேதான் இந்த வேலை என்பது உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு முதன்மையான அதிர்ஷ்ட யோகத்தை பெற்றுத்தரும் அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணம் மட்டுமல்ல, இனி வரக்கூடிய சுமார் 4 மாத காலத்திற்கு மீனராசிக்காரர்களுக்கு அமோகமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைப்பதால் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வளர்ச்சியையும் அபரிவிதமான முன்னேற்ற வாய்ப்புகளையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான வேலையாக இந்த தருணத்தை மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க. எனவே நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்துமே உறுதியாக தகர்த்தெறியப்பட்டு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றமும் வளர்ச்சியும் அடுத்தடுத்து நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரப்போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பொதுவாகவே சுக்கிரனை பொறுத்தவரைக்கும் நவகிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கப்படுகிறார். அவர் ராசியின் அதிபதியான குருவின் பார்வையில் பகை கிரகமாக இருந்தாலும் ராசிக்கு சகாயமானவராகவும் ராசியின் அதிபதியான குருவை சமகிரகமாகவும் பார்க்கிறார். எனவே அவர் இந்த வேளையில் ஆட்சி பலம் பெறுவது உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு இரட்டிப்பு நன்மையை அள்ளி கொடுக்கும் அற்புதமான தருணமாக அமைகிறது. எனவே இந்த வேளையில் எந்த விதமான காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நிகழ்வுகள் இருந்தாலும் அவை அனைத்தையும் தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்குகிறார். ஏனென்றால் சூரியன் மற்றும் புதனுடன் இணைந்து தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தை வலுவாக பார்க்கிறாருங்க. எனவே எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இந்த வேளையில் பூர்த்தியாகும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல், சிரமம் என்று சொல்லக்கூடிய நிகழ்வுகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்தி கொண்டால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் நிச்சயமாக மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. காரிய தடைகள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயமாக உண்டு. புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல புதிய வாய்ப்புகளும் வருமானத்தை பல மடங்கு உயர்த்தக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்களுக்கு பல அற்புதமான சந்தர்ப்பங்களும் எளிதில் கைகூட போகிறது. எனவே தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பொதுவாகவே சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நவகிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கப்படுகிறார். ராசியின் உச்ச அதிபதியாகவும் ராஜ யோகாதிபதியாகவும் இருக்கிறார். அவர் நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிக்கக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்களுக்கு பல அற்புதமான வாய்ப்புகளை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே தவறவிடாமல் நுட்பமாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சி நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய தடை தாமதங்களை சிக்கல்களை முழுமையாக களைந்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறார். பொன்பொருள் செல்வம் சேர்க்கைக்கு நிறைவான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றங்கள் அனைத்தும் உங்களுடைய வாழ்வில் எளிதில் கைகூடக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நுட்பமான முறையில் நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லத்தில் எதிர்பாராத பல வீண் விரய செலவுகள் இந்த தருணத்தில் கட்டுக்குள் வரும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் அடுத்தடுத்து பல நல்ல சுப நிகழ்வுகளை நிறைவாக நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் அபரிவிதமாக கிடைக்க இருக்கிறது. ஏழரை சனி காலகட்டம் என்றாலும் கூட மீனராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல காரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடும். கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேற்றுமைகள் நீங்கி பரஸ்பர அன்பும் ஒற்றுமையும் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக உண்டு. உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் மட்டும் கவனத்துடன் இருப்பது நல்லதாக பார்க்கப்படுகிறது. அதே சமயம் அஷ்டம பாதிப்புகளும் தடைகளும் சிக்கல்களும் இந்த தருணத்தில் உறுதியாகவே கட்டுக்குள் வரும். எவ்வளவு பெரிய சிரமம் நிறைந்த விஷயமாக இருந்தாலும் கூட அவற்றை முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உண்டு. நெருங்கிய உறவினரிடம் இருந்த கருத்து வேறுபாடுகள் இந்த தருணத்தில் மறையும். பல கிரகநிலைகள் முக்கூட்டு கிரகங்கள் ஒன்றாக இணைந்து குடும்பஸ்தானத்தை பார்ப்பதால் உறுதியாகவே இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் சிறப்பாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முற்றிலுமாக விலகி மன நிறைவு கிடைக்கக்கூடிய வகையில் கொடுக்கல் வாங்கல் ரீதியான பிரச்சனைகள் விலகும். நல்ல முன்னேற்றம் உண்டு. குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே ஒற்றுமை அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது பணப்புழக்கம் அதிகரிக்கும். குடும்ப வருமானம் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்களுக்கு சிறு முயற்சியிலே சிறப்பானதாக அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுக்கிர தசையோ அல்லது சுக்கிர புக்தியோ இந்த வேளையில் நடைபெறும் போது ரெட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் சந்திக்க முடியும். சொந்தமாக வீடு, நிலம், வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உறுதியாகவே அபரிவிதமாக இந்த தருணத்தில் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கப் போகிறது. எனவே தவறவிடாமல் சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாக சுக்கிரனின் வாகனமாக கருடன் மற்றும் முதலை பார்க்கப்படுகிறது. வலிமை வாய்ந்த கிரகங்கள் வலிமை வாய்ந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய சூழலை உருவாக்குவதால் கருடனை போலவும் முதலையை போலவும் பிரம்மாண்டமான வாய்ப்புகளை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொள்ள முடியும். அதோடு மட்டுமல்லாது மீனராசிக்காரர்களுக்கு உத்தியோக ரீதியான பணிகளில் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிதில் கணக்கச்சிதமாக கைகூடுகிறது. பெரிய அளவில் இருக்கக்கூடிய காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை முற்றிலுமாக தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் எளிதில் உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் பெரிய அளவில் முயற்சியின்றி எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நீங்கள் விரும்பிய வேலை வாய்ப்பு, மனதிற்கு பிடித்த நல்ல சூழல் போன்ற அனைத்துமே இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாக இந்த வேளையில் பல்வேறு வகையான காரிய தடைகளை முற்றிலுமாக தகர்த்தெறியக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. சக பணியாளர்கள், மேலதிகாரிகளிடம் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. இந்த தருணத்தில் சற்று விட்டு கொடுத்து வளைந்து கொடுத்து செல்வதால் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சி காணும் சிறப்பான வேலையாக உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு இந்த தருணம் அமைவதால் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் அமோகமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அபரிவிதமாக கிடைக்க இருக்கிறது. இந்த வேளையில் தொழில்துறை ரீதியான பணிகளில் சந்தை நிலவரம் சாதகமாக அமையும். சக பணியாளர்கள், மேலதிகாரிகள் அனைவரின் ஒத்துழைப்பும் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நிறைவாக கிடைப்பது போல் சக பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் தொழில் வியாபார ரீதியாக நிறைவாக கிடைப்பதால் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் நிறைவாக சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விஸ்தரிப்பு திட்டங்கள், புதிய தொழில் துவங்குதல், தொழிலை மேம்படுத்துதல் போன்ற காரியங்கள் இந்த தருணத்தில் எளிதில் வெற்றிகரமாக அமைய போகிறது. இன்று நாட்களாக தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்ததாக மாற்றிக்கொள்ள முடியும். பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்களிடம் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் முற்றிலுமாக விலகும். மத்திய மாநில அரசின் வழிகாட்டுதல் படி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் உங்களை தேடி வரும். புதிய முதலீடுகளை அதிகரிக்க முடியும். புதிதாக இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான அசாதாரண காரியங்களை செய்து முடிப்பதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் லாபம் பல மடங்கு உயரும் தருணமாக நிச்சயம் மீனராசிக்காரர்களுக்கு அமைகிறது. தொழில்துறையில் எதிர்பார்க்கக்கூடிய லாபமும் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்களுக்கு அபரிவிதமாக கிடைப்பதால் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த காரியத்தை செய்தாலும் அதில் இருக்கக்கூடிய சிரமங்களை களைவதால் கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல பிரச்சனைகளில் இருந்த சிரமங்கள் முற்றிலுமாக விலகி முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக இந்த தருணம் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. எனவே கலைத்துறை மற்றும் அரசியல் துறை உள்ளிட்ட துறை ரீதியான பணிகளிலும் நல்ல வளர்ச்சி உண்டு. குறிப்பாக கலைத்துறையின் நாயகன் என்று அழைக்கப்படுகிறாருங்க சுக்கிரன். 64 கலைக்கும் அதிபதியாக பார்க்கப்படுகிறார் சுக்கிரன். அவர் இந்த வேளையில் மிகவும் வலுவாக ஆட்சி பலம் பெற்று வரக்கூடிய இந்த தருணம் என்பது மீனராசிக்காரர்களுக்கு கலைத்துறை ரீதியாக மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்கிறது. முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக சுக்கிரனின் ஆட்சி பலம் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு அமைகிறது. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள் வருமானத்தை இரட்டிப்பாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறது. புதிய ஆதாயம் நிறைவாக கிடைக்கும். சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான நிதி சார்ந்த முன்னேற்ற வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுப்பதால் நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் இந்த வேலையை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இரட்டிப்பு நன்மையையும் வளர்ச்சியையும் அடுத்தடுத்து நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உங்களை தேடி வருகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு சரியான முடிவெடுத்து சிறப்பாக செயல்படக்கூடிய சந்தர்ப்பமாக பார்க்கப்படுகிறது. மறைமுகமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை களைந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக உறுதியாகவே மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்க இருக்கிறது. எப்பேற்பட்ட காரிய தடையாக இருந்தாலும் அவற்றை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிச்சயம் மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை மீனராசிக்காரர்கள் உறுதியாகவே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அடுத்தடுத்து நிறைவாக உங்களை தேடி வரும். இந்த தருணத்தில் மக்கள் மத்தியில் பெயர் புகழ் அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது உங்களுடைய திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை வித்யாகரகரான புதனும் வக்ரகதியில் திரும்புகிறார். பிறகு அஷ்டமத்தை விட்டு விலகுகிறார். எனவே நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்குகிறார். எனவே கல்வியில் இருக்கக்கூடிய மந்தமான நிலை மாறி முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும் தருணமாக உறுதியாகவே அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேலையை சரியாக பயன்படுத்தி கொண்டால் கல்வியில் முன்னேற்றம் கிடைப்பதோடு தங்களுடைய உயர்கல்வி சார்ந்த விஷயங்களும் சாதகமாக அமையும் தருணமாக மாணவ மாணவியருக்கு அமைகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலனும் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் உங்களது உற்பத்தி பொருட்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் வலுவாக கிடைக்க இருக்கிறது. எவ்வளவு பெரிய காரிய தடையாக இருந்தாலும் அவற்றை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக உறுதியாகவே மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் அபரிவிதமாக கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தை அனுசரித்து நடந்தால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் ரெட்டிப்பு நன்மை நிச்சயமாக உண்டு. வயல் சார்ந்த பணிகளில் முன்கூட்டியே கணித்து செயல்படுவதால் மிக சிறப்பான லாபத்தை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. கால்நடை வளர்ப்பு போன்றவற்றில் அபரிவிதமான முன்னேற்றம் பெறக்கூடிய சிறப்பான தருணமாக இந்த வேளை அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த வேளையில் மீனராசிக்காரர்கள் சுக்கிரனின் நாள் என்று சொல்லக்கூடிய வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் அத்தனையும் தகர்த்தெறியப்பட்டு மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் எவ்விதமான தடையும் சிக்கலும் சிரமமும் இன்றி உறுதியாகவே உங்களை தேடி வரும். மீனராசிக்காரர்களுக்கு சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.